Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி வீடியோ வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு எடுத்த நான் வீடியோ இது. லாஸ்ட் இயர் எண்டு லாஸ்ட் நான் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கும் அப்புறம் வந்து நியூ இயருக்கும் ஒரு கேக் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை எல்லாமே இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷன் என்னென்னா, காரக்குழம்பும் வந்து கூட்டும் ரெடி பண்ண போகிறேன். சவு சவு கூட்டும். எப்பயுமே நம்ம காரக்குழம்பு வைக்கிறப்ப நம்ம என்ன காய் போட்டு வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து குழம்போட டேஸ்ட் எல்லாமே இருக்கும். சின்ன வெங்காயம் பூண்டு வெறும் போட்டு வைக்கிறப்ப அதே ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காய், கருணக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த மொச்சக்கொட்டை போட்டு வந்து இன்றைக்கி காரக்குழம்பு வைக்க போகிறேன். இந்த மொச்சக்கொட்டை போட்டு இந்த கருணக்கிழங்குலாம் போடுறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காரக்குழம்பு. முருங்கைக்காவும் சேர்த்து செய்ய போகிறேன் இன்றைக்கி. நான் இன்றைக்கி வந்து கடலை எண்ணெயில தான் வந்து குழம்பு வைக்கிறேன். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து காரக்குழம்பு வந்து கடலெண்ணெயில் வைக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் எப்பயும் செய்வேன். இப்போ கடலெண்ணெயில் செய்கிறப்ப இது ஒரு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குது. பிரியாணி கூட நல்லா இருக்குது கடலெண்ணெயில் செய்கிறப்ப. இப்போ தான் நான் செக்கில் ஆட்டின எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ கடலெண்ணெயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதோட டேஸ்ட்டும் வேறு விதமாக நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சவு சவு கட் பண்ணி அதில் சேர்த்துடணும். சைட் பை சைட் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். காய் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காயை நல்லா வதக்கிட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா வந்து தண்ணி சேர்த்துட்டு இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு உண்டான தண்ணியை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா புளியை முதல்லயே வந்து இதோடு சேர்த்து கரைச்சி ஊற்றிட்டோன்னா புளியோட புளி வந்து காயில் நிறைய சேர்ந்துடும். நம்ம சாப்பிட்றப்ப வந்து காயெல்லாம் ரொம்ப புளிப்பாக இருக்கும், மொச்சக்கொட்டையும் புளிக்கும் சாப்பிட்றப்ப. அதனால் முதல்லயே புளி ஊற்ற மாட்டேன். காய் வெந்த பிறகு தான் புளியை நான் சேர்ப்பேன் எப்பயுமே. இப்போ சவுச்சவும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பெருங்காய பொடி இதையும் சேர்த்து ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துடுவேன். சவு சவு சீக்கிரம் வெந்துடும். கடலை பருப்பை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன் நான். ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் மூணு மணி நேரம் மேலேயே ஊற வச்சுட்டேன். அதனால் இது போட்டு ஒரு மூணு விசில் போட்டு வேக வச்சா போதும். ஃபஸ்ட்டெல்லாம் நான் கடாயில் தான் வந்து குழம்பு எப்பவுமே வைப்பேன், காரக்குழம்பு. இந்த மண்சட்டி வாங்கலன்னு காரக்குழம்புனாலே இந்த சட்டியில் தான் வைக்கிறது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. எப்படி மீன் குழம்பு நான் சட்டியில் வைப்பேனோ அதே மாதிரி இப்போ காரக்குழம்பு கூட சட்டியிலே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக தான். மொச்சக்கொட்டை கருணக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து புளி கரைசலை வந்து ஊற்றிடலாம்.
இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். மூடி போட்டுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் வந்து அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக சேர்க்குற இந்த ரெண்டு துண்டு வெல்லம் தான் வந்து காரக்குழம்பு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் இந்த விஷயமே நான் வந்து Damu sir, chef Damu sir YouTube சேனலை பார்த்து தான் இதை நான் கற்றுக்கிட்டேன். அப்பொழுது நான் காரக்குழம்புல எப்பவுமே ரெண்டு துண்டு வெல்லம் சேர்ப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைசியாக சேர்க்குறப்ப கூட்டியும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சும் சேர்த்துட்டேன். நல்லா சுண்டி வந்த பிறகு கூட்டை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்பவுமே காரக்குழம்புக்கு வந்து கூட்டு நல்லா ஆப்டான சைட் டிஷ்ஷு. நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கேக் தான் ரெடி பண்ண போகிறேன். ஈவினிங் டைமில் தான் ரெடி பண்ணலான்னு இருந்தேன். ஸோ அதனால் இப்போ ரெடி பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த கேக் வந்து என் சின்ன பொண்ணு சொல்லியிருந்தா, அம்மா கேக் வேணும் நியூ இயருக்கு கண்டிப்பானு. ஸோ அவளுக்காக தான் இன்றைக்கி செய்யலான்னு இருக்கேன். சேனலில் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தேன், ஆரஞ்சு எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எடுத்து பண்ணுறப்ப கேக் வந்து நல்லாயிருக்கு, அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஃப்ளேவர் ஊற்றி நம்ம செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நல்லா ரெண்டு ஆரஞ்சு நல்லா பழுத்த பழுத்த வந்து அதோட எக்ஸ்ட்ராஸ் எடுத்துகிட்ருக்கேன்.
இந்த ஜூஸ் வந்து ரெண்டு பழத்துலேருந்து எனக்கு இவ்வளோ கிடச்சிது. ஒரு நூறு எம்எல் கிட்டே இருக்கும். இப்போ வந்து கேக்குக்கு வந்து பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு எக் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த கப்பு மெஷர்மெண்ட் வந்து இது ஒரு நூறு கிராம் இருக்கும். இது இதில் நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா கரையணும் சர்க்கரை. அதுக்கப்புறமா வந்து அதே கப் அளவில் வந்து பட்டர் வந்து உருக்கி சேர்த்துருக்கேன். ஆறுனது, சூடாக சேர்க்கக்கூடாது எதையுமே, ஆறுனது. அதே போல் அதே கப்பில் வந்து பால், காய்ச்சின ஆறுன பால் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த ஆரஞ்சு ஜூஸையும் இது வந்து இந்த கப்பில் வந்து ஒரு முக்கால் இருந்துச்சு, அதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் இரநூறு கிராம் மைதா இதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன துணுக்கு எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அதில் பாதி வந்து பேக்கிங் சோடா, அப்புறம் ரெண்டு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து கேக் ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து பட்டரை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மைதா மாவு வந்து டஸ்ட் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த பேட்டர் எடுத்து ஊற்றிடலாம்.
எப்பயுமே நம்ம பேட்டர் வந்து ஊற்றின பிறகு பாத்திரத்தை வந்து லைட்டாக இப்படி தட்டிடணும். அப்போ தான் வந்து உள்ள நடுவில் வந்து எதுவும் ஓட்டை எதுவும் இல்லாமல் கரெக்டாக செட் ஆகிடும். குக்கரில் கீழே நல்லா உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அது பேட்டரை வச்சு நம்ம குக்கர் விசில் போடாமல் மூடி வச்சிடலாம். இந்த கேக் ரெடி ஆகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவர் ஆகும். ஸோ மீடியம் சிம்மில் வச்சுட்டேன் நான். இப்போ கேக்குக்கு வந்து ஃப்ராஸ்டிங் ரெடி பண்ண போகிறேன். இது வந்து இதுக்கு வந்து நான் ஒரு நூறு கிராம் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். பட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நம்ம விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணாதான் அந்த க்ரீமி ஸ்ட்ரக்சரில் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வரணும். ஒரு நூறு கிராம் பட்டர் எடுத்தோன்னா அது இரநூறு கிராம் பட்டர் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதோடு வந்து ஒரு கப்பு வந்து நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து பவுடர் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கணும். அந்த சர்க்கரையை கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பால் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வர அளவுக்கு நம்ம சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த சுகரும் நல்லா கரைஞ்சி பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அதுக்குள்ளே வந்து கேக்கும் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு இந்த கேக் ரெடி ஆகிறதுக்கு.
நம்மளை ஃபோக்கில் குத்தி பார்த்தோன்னா கேக் வந்து ஒட்டாமல் வரணும். கேக் வந்து ரொம்ப நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து லைட்டாக கத்தியில் எப்படி லைட்டாக இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோன்னா நல்லா ஃப்ரீயாக நமக்கு கேக் வரும். ஒட்டாமல் அழகாக வந்திருந்தது. அழகாக பட்டர் ஷீட் எடுத்துடலாம். நான் ஒவ்வொரு தடவை கேக் செய்கிறப்ப எதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா அடுத்த தடவை அந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்குவேன். கேக் நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. சேம் க்ரீம் அப்ளை பண்ணுறதுக்காக மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துடுறேன். இதை கட் பண்ணிவிட்டு கேக்கை வந்து நல்லா நான் ஆற வச்சிடுறேன். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து க்ரீம் அப்ளை பண்ணணும். இல்லைன்னா வந்து மெல்ட் ஆகிடும். அதனால் நல்லா கேக் ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நான் க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதில் வந்து சாக்லேட்டாக ரெடி பண்ணுறதுக்காக சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி அதில் சேர்த்துட்டோன்னா இப்போ சாக்லேட்டு க்ரீமாக மாறிடும். ஸோ அதனால் டெய்ரி மில்கை வந்து மெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து டபுள் பாயிலிங்கில் தான் பண்ணணும், மெல்ட் பண்ணணும். அதனால் தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பாத்திரத்தை வச்சு நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா க்ரீமியாக வரணும். இது மாதிரி வந்த பிறகு இதுவும் லைட்டாக ஆறணும். எதையுமே சூடாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா பட்டர் இல்லைங்களா, இதை சூடாக ஊற்றணும்னா அது நல்லா இது ஒரு மாதிரி கரைஞ்சிடும். நம்மளுக்கு அழகாக க்ரீமாக கிடைக்கணும். கேக்கும் நல்லா ஆறிடுச்சு. இந்த பட்டர் க்ரீம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம சாக்லேட்டை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கேக்கில் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கேக்கை வந்து கட் பண்ணலை, ரெண்டு லேயராக கட் பண்ணல. நான் மேலேயே வந்து இது எல்லாமே வந்து அப்ளை பண்ணிடுறேன். ரெண்டு லேயராக கட் பண்ணிவிட்டு கூட நடுவில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் அப்ளை பண்ணலாம். இந்த தடவை நான் ஃபுல்லாக வந்து மேலேயே அப்ளை பண்ணிட்டேன் ஃபுல்லாக க்ரீமை. இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸில் வந்து நல்லா வந்து இந்த கேக் செட் ஆகிடும். நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே என் பொண்ணுங்க வந்து கேக் கட் பண்ணி பாதி முடிச்சாச்சு. ஸோ இதை தான் நான் எடுத்திருக்கேன், பாதி தான் எடுத்திருக்கேன். நல்லா கேக் நல்லா அழகாக வந்திருந்தது. சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையில் வந்து நியூ இயர்க்கு இந்த கோலம் தான் நான் போட்டிருந்தேன். இந்த வீடியோ பார்த்துருக்க அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நாங்கள் காலையில் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலில் சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் பூக்களாலே வந்து நல்லா டெக்கரேஷன் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த வருஷம் எல்லோருக்கும் நல்ல வருஷமாக அமையணும்னு சொல்லிட்டு கடவுளை நான் வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.